உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தெய்வங்களை வந்து சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, என்ன காரணம்?
அந்த காலகட்டத்தில் அவங்கள வந்து நாம் வந்து சின்னங்களாக தான் பார்த்தோம். அப்போ சிவலிங்கம், முருகருடைய இது பண்ணுறோம்னா வேல்.
ஸ்ரீ பழனி முருகன் ஸ்தலத்துல இருந்து மற்ற முருகர் ஸ்தலத்துக்கு வந்து சக்திகள் வந்து பரவுது. ஸோ அப்போ என்ன காரணம்? அந்த கோவில்கள்ல இருந்து அப்போ மற்ற கோவில்கள்ல இருக்கக்கூடிய முருகர் எல்லாமே சக்தி இல்லாதவங்களா?
இது வந்து என்னுடைய கருத்தும் கிடையாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் சொல்லி வகை வகையாக வந்தது.
மனிதர்கிட்ட இருந்து தூரமாக வந்து சித்தர்கள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
டிவியில் விளம்பரம் போட்டுட்டு நிறைய பட்டை போட்டு வர அந்த சித்தர்கள், அவங்கள சித்தர்கள்னு நம்ம வந்து எடுக்கிறது இல்லை. சித்தர்கள் என்ன பண்ண முடியும்?
ம்
ஒரு மனிதனுடைய கர்மாவை மாற்றி அமைக்க முடியும். இதுதான். அவங்கள்ட்ட போய் சின்ன விஷயங்களுக்கு, அல்ப விஷயங்களுக்காக போகும் பொழுது அவர்கள் பேச மாட்டாங்க தான். ஆனால் நான் நிறைய சித்தர்கள்ட்ட பேசியிருக்கேன். அப்போ சிவமணி மட்டும் என்ன சொல்றாரு, அவர் அடித்து தான் என் கர்மா தீரணும்னா தீரட்டுங்க. சிவமணி உடனே திரும்புகிற மாதிரி தான் ப்ரோக்ராம்.
ம்
அவர் மேக்சிமம் வெளிநாட்டில் இருப்பார். சிவமணியை நான் பார்க்குறேன்.
ம்
அவர் அடுத்தது வேறு வழியே இல்லை, ஐயாவே சொல்லிட்டார்.
ம்
அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க முழுக்க பேசிக்கிட்டு அவர் ரூம்லேயே இருந்தோம். அப்போ சித்தர்கள் பேசுவாங்க.
நீங்க ஏதாவது சித்தர்கள் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஸோ நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட மட்டும் சொன்ன ரகசியம், எனக்கு இந்த ஒரு விஷயத்த அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா?
என்னுடைய மரண தேதியை எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு நம்ம வணங்கிட்டோம் அப்படின்னா 100 சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு வந்ததுக்குண்டான பலன்கள் கிடைக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகார செம்மல் சித்தர் தாசன் செல்வ குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார், நம்ம நிறைய ஆன்மீகம் ரீதியான நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். உங்களுடைய புக்கில் இருந்து நான் படித்ததுலேருந்து சில விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது கண்டிப்பாக என் நேயர்களுக்கும் அந்த ஒரு தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயமாக இந்த உரையாடலில் இருக்கும். பொதுவாக நீங்கள் வந்து உங்களுடைய புக்கில் வந்து சுவாமிகளை வந்து, அதாவது தெய்வங்களை வந்து சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, என்ன காரணம்? நம்ம வந்து கடவுளை வந்து ஒரு மனித உறவுல தான் வந்து பார்த்துருக்குறோம். ஸோ ஒரு கடவுள் உருவத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு மனித முகம் கொண்டவரோ இல்லை கை கால், ஸோ இந்த மாதிரியான ஒரு உருவ அமைப்பில் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அதை சின்னங்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கேன், நான் எழுதியது மற்ற நூல்களில் இருக்காது.
ம்
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன வயசுலேயே வீட்டை விட்டு ஓடி போயிட்டு சித்தர்கள் கூட தான் நான் இருந்தேன்.
ஓகே.
நிறைய சித்தர்கள் கூடவே இருந்ததுனால அந்த சித்தர்கள் எனக்கு எடுத்த கிளாஸ் அவங்கள பார்த்து நான் தெரிந்து கொண்டது, அது கூட இருக்கக்கூடிய என்னுடைய அனுபவங்கள், இதைத்தான் நான் வந்து புத்தகமாக எழுதினேன்.
ம். ம்.
அப்போ நம்ம வந்து தெய்வங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மதுரை வீரன், முனீஸ்வரன், வீரபத்திர சுவாமி, இவங்க எல்லாமே வந்து ஒரு காலத்தில் மனிதராக இருந்து வாழ்ந்து அந்த பகுதியில் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தெய்வமாக இருந்து இன்றைக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ஓகே.
அப்போ தெய்வங்கள்லாம் யாருங்க? விநாயகர், ஆஞ்சநேயர், முருகர், சிவபெருமான், விஷ்ணு, பெருமாள், இவங்க தான் வந்து தெய்வங்கள்.
ம். ம். ம்.
அப்போ இவங்களை நம்ம வந்து அந்த காலகட்டத்தில், ஒரு காலகட்டத்தில், அதாவது கற்காலம்னு சொல்கிறதுக்கு பிறகு அந்த சித்தர்கள்னு சொல்லி வருகை தர ஆரம்பித்தாங்க இல்லையா, அந்த காலகட்டத்தில் அவங்கள வந்து நாம் வந்து சின்னங்களாக தான் பார்த்தோம்.
ம். ம். ஓகே.
அப்போ சிவலிங்கம், ஐயா, அப்போ வந்து ஒரு முருகருடைய இது பாடுறோம்னா வேல், அப்போ ஒரு அம்மனை பார்க்குறோம் அப்படின்னா சூளம், இப்படியாக தான் நம்ம வந்து பார்த்தோம்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு மனிதர்கள் வளர வளர அவர்களுடைய தேவைக்கு ஏற்றார் போல ஒரு இடத்துல ஒருத்தர் நல்லா மகானாக இருக்கிறாரு, வாழ்கிறாரு, வாழும் பொழுதே பல பேருடைய பிரச்சனைகளை தீர்க்கிறாரு, பஞ்சத்தை போக்குறாரு, வியாதியை போக்குறாரு, அப்புறம் இறந்துடுறாரு.
ஓகே. ம்.
அவரை வந்து ஒரு தெய்வமாக்கிடுறோம்.
ம்.
அப்போ அந்த தெய்வத்துக்கு ஒரு பெயர் கொடுத்துட்றோம்.
ம்.
அந்த தெய்வத்தை தன்னுடைய குல தெய்வமாக கூட ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள்.
ஓகே.
அப்போ அப்படி தான் மாறுனுச்சே தவிர ஆரம்ப காலத்தில் அது சின்னங்களாகத்தான் இருந்தது.
ம்.
இதை என்னுடைய குருநாதர் அப்பா பைத்தியம் சாமிகள் சொன்னதுனால அதை தெரிந்து நான் அதை புத்தகத்தில் எழுதியிருக்கேன்.
ஓகே. ம்.
இது எல்லாமே வந்து என்னுடைய அனுபவங்களும் என்னுடைய குருநாதர்கள்ட்ட இருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள்.
Okay sir. சரி, சித்தர்கள் தான் வந்து தெய்வங்களை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து அந்த தெய்வங்களை வந்து உருவாக்குவதற்கான காரணம் என்ன? அவங்களுக்கும் கடவுளுக்கும் வந்து மனித முகம் வந்து கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ முருகருக்கு வந்து வேல் வழிபாடோ சரி, இல்ல அம்மனுக்கு வந்து சூலம் வழிபாடோ இருந்துச்சு, ஏன் அப்படியே இருந்திருக்கலாமே? ஏன் அந்த மனித உருவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
இப்போ நம்முடைய மனித மனம் தானே, அதை என்ன சொல்ல, மனித மனம் குரங்கு, ஒரு இடத்துல இருக்காது, தாவிட்டே இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா?
ம். ஆ.
அப்போ வந்து இந்த மனித மனம் ஒரு இடத்தில் லயித்து போக வேண்டும்.
ம்.
ஏதோ ஒன்றை பற்றி அதில் வந்து நம்மளுடைய முழு கவனத்தையும் அல்லது முழு மனதையும் செலுத்த வேண்டும் அப்படின்னா ஒரு உருவம் தேவை.
ம். ஓகே.
அப்போ இந்த உருவத்தை எப்படி நாம் வந்து மக்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கும்போது ஒரு ஒருத்தரும் நினச்சிக்கிட்ட மாதிரி ஒரு உருவம் வரைந்தது அல்ல.
ம். ம்.
அந்த சித்தர்களும் மகான்களும் ரிஷிகளும் இப்படி உருவம் நம்ம வந்து கொடுத்தால் பிற்கால மனிதர்களுக்கு, அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மனிதர்களுக்கு அவருடைய எண்ணங்கள் லயித்து போவதற்கு இது தேவையாக இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்த போது எல்லா சித்தர்களுமே தியானம் பண்ணி பார்க்குறாங்க.
ம். ம்.
அப்போ எல்லாருக்குமே தெரிந்த முகத்தை வந்து இப்போ முருகரை வந்து நம்ம வந்து உருவாக்கணும், முருகர் என்கின்ற ஒரு கடவுளை நம்ம உருவாக்கணும், அந்த முருகருக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி கோரக்கர் ஒரு இடத்துல தியானம் பண்ணுவார், புலிப்பாணி சித்தர் வேறு இடத்துல தியானம் பண்ணுவார், அகத்தியர் வேறு இடத்துல இருப்பார்.
ம். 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 ம்.
இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரே உருவம் தான் வரும்.
ஓகே.
இப்போ பூந்தோட்டம்னு திருவாரூருக்கும் மயிலாடுதுறைக்கும் மத்தியில் பூந்தோட்டம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்.
அந்த இடத்துல தான் வந்து கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோயில் இருக்குது.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து விநாயகர் மனித முகத்தோடு இருப்பார்.
ம்.
அப்போ இந்த மனித முகத்தோடு இப்படி தான் இருப்பார்ன்று ஒரு ஒரு உருவத்தை பற்றி அவங்க நினைக்கும் போதெல்லாம் ஒரே உருவம் எல்லாருக்கும் ஒருமித்த கருத்தோடு வரும் பொழுது தான் அது வடிவமைக்கப்பட்டது, எது புனையப்பட்டது இல்லை அப்படின்றதுக்காக சொல்ல வரேன்.
ஓகே. Okay sir. Sir, அதே மாதிரி உங்களுடைய புத்தகத்துல வந்து ஒரு மெயினான கோவில், அங்கேருந்து தான் வந்து மற்ற கோவில்களுக்கு வந்து சக்தி வந்து பரவுது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
அதே மாதிரி இந்த ஸ்ரீ சிதம்பர ஸ்தலத்துல இருந்து தான் மற்ற சிவன் கோவில்களுக்கு வந்து சக்தி வந்து பரவுது அப்படின்னு. அதே மாதிரி ஸ்ரீ காஞ்சி ஸ்தலத்துல இருந்து அம்மன் கோவிலுக்கு சக்திகள் வந்து பரவுது அப்படின்னு. ஸ்ரீ பழனி முருகன் ஸ்தலத்துல இருந்து மற்ற முருகர் ஸ்தலத்துக்கு வந்து சக்திகள் வந்து பரவுது. ஸோ அப்போ என்ன காரணம் அந்த கோவில்கள்ல இருந்து அப்போ மற்ற கோவில்கள்ல இருக்கக்கூடிய முருகர் எல்லாமே சக்தி இல்லாதவங்களா?
சக்தி இல்லாதவர்கள்னு நம்ம சொல்ல வரல.
ஆ.
இது வந்து என்னுடைய கருத்தும் கிடையாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் சொல்லி வகை வகையாக வந்தது.
ம்.
கடைசியாக என்னுடைய குருநாதர் அப்பா பைத்தியம் சுவாமிகள்கிட்டயோ அல்லது அழுக்கு சுவாமிகள்கிட்டயோ அல்லது கணக்கம்பட்டி சித்தர்கிட்டயோ உட்காந்து பேசும் பொழுது அவர்கள் எனக்கு சொன்னதை என்னுடைய அனுபவமாக நான் பண்ணுறேன்.
ம். ம். ஆ.
அப்போது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிதம்பரத்தில் போயிட்டு நடராஜரை வச்சு கட்ட வரலால அழுத்துறாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி தானே சொல்கிறாங்க அதுதான் வந்து இந்த உலகத்தினுடைய மத்திய புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ அதே மாதிரி வந்து செவ்வாயினுடைய ஸ்தலம் எங்கே இருக்குது? வைத்தீஸ்வரன் கோவிலில் தான் இருக்குது.
ம்.
அதுக்கு இணையாக எங்கே இருக்குது? அல்லது வந்து பழனி மலைதான் வந்து செவ்வாயினுடைய ஸ்தலமாக இருக்கிறது, புதனுடைய ஸ்தலமாக மதுரை இருக்குது அப்படின்றத சித்தர்கள் வைக்கிறாங்க.
ம். ஓகே.
அப்போ அந்த புதனுடைய தலைமை ஸ்தலம் மதுரை, செவ்வாயினுடைய தலைமை ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில்.
ம். ம்.
இப்படி ஒரு ஒரு ஸ்தலத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது அதை வந்து அந்த சக்தியினுடைய நாயகி அப்படின்னு சொல்லிட்டு தான் தலைமைப்பீடம் காஞ்சிபுரம்.
ம். ம்.
அந்த காஞ்சிபுரத்துல இருந்து தான் சக்தி எல்லா இடத்துலையும் போகுது. சரி, ரைட். இதை நான் எப்படி புரிகிற மாதிரி சொல்கிறது?
ம்.
எங்கள் அம்மாவை பெற்ற அம்மா இருக்காங்க, எங்கள் அப்பாவை பெற்ற அப்பா இருக்காங்க, அவங்க தான் தலைமை.
ஆ. ம். ம்.
ஒரு ஊருக்கு போகும்போது இந்த இன்னாருடைய குடும்பம் எங்கே இருக்குது, இன்னாருடைய குடும்பம் இன்னைக்கு மதுரையில் இருக்குது, இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்குது, இன்னைக்கு சேலத்தில் இருக்குது, இப்படி சொல்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
அது மாதிரியான பிரிவுகள் தலைமை பீடம் என்ன. இப்போ பழனி மலை என்பது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதான் மூன்றாம் படை வீடு.
ம்.
இது குழந்தைய கேட்டாலும் தெரியும்.
ஆமா.
ஆனால் அந்த பழனி மலையில் வந்து இப்போ கந்த சஷ்டி இப்போ நடந்துகிட்ருக்கு.
ம்.
எங்கேருந்து காப்பு கட்டி எங்கேருந்து அந்த மேலதாளத்தோட அந்த கலசம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க?
ம்.
மலைக்கு கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி, அங்கே தான் பண்ணுறாங்க.
ஆமா. ம்.
அப்போ எங்கே இருக்குது சக்தினா இங்கே இருக்குது.
ம்.
இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து பல இடங்களில் பரவுது. அப்போ அங்கே பழனி மலையில் காப்பு கட்டி அங்கே பூஜையை ஸ்டார்ட் பண்ண உடனே தான் என்ன பண்ணுறாங்க, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய பூம்பாறையில் இருக்கக்கூடிய பாலமுருகன் கோவிலில் இங்கே அங்கேருந்து பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இந்த கனெக்ஷன் தான்.
ஓகே. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பழனி முருகன் அங்கேருந்து தான் மற்ற கோவில்களுக்கு வந்து சக்தி பரவுது அப்படின்னா, 6 படைகளில் முதல் படையாக இருக்கக்கூடியது திருப்பரங்குன்றம் மதுரையில இருந்து. ஸோ அப்போ அங்கேருந்து தானே மற்ற 6 படைகளுக்கும் சக்தி பரவணும்.
வீரியம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும்ல.
ம்.
அதாவது முருகர் அப்படின்றது ஒன்று தான்.
ம்.
அவர் அவதாரங்கள் எடுக்கும் பொழுது வேடனாக அவதாரம் எடுக்கும் பொழுது வேடப்பராயிடுறார், அப்போ பாலமுருகன் ஆயிடுறார், தண்டாயுதபாணி ஆயிடுறார், மயிலில் ஏறி உட்காந்தோன்னா மயில் வாகனன் ஆகிறார், குமரன் ஆகிறார்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு ஊருக்கு தன்னுடைய அவதாரத்தை வந்து மாற்றிக்கிறாரே தவிர அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல அவங்களுடைய பெயரும் அவதாரமும் மாறுமே தவிர சக்தி மாறாது.
ஓகே. ஸோ ஓகே சார். அப்போ வந்து சித்தர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிவ பக்தர்களாக இருப்பாங்க, முருக பக்தர்களாக இருப்பாங்க, சிலர் அம்மன் பக்தர்களாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் தனக்கு இஷ்டமான பிடித்தமான கடவுள்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்களோட வழியில வந்து அவங்களுடைய பாதைகளை வந்து சித்தர்கள் வந்து பயணப்பட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சித்தர்கள் வந்து பொதுவாக யார் கூடயும் பேச மாட்டாங்க, மக்கள் நடமாட்டத்துல இருந்து தூரமா இருப்பாங்க, மலை பிரதேசங்கள்ல தான் வந்து மலைப்பகுதிகளில் தான் வந்து வாழ்வாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம் மனிதர்கிட்ட இருந்து தூரமாக வந்து சித்தர்கள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் சொல்றது வந்து ரெண்டு வகையான சித்தர்கள்.
ம்.
கலியுகத்துக்கு முன்னாடி உள்ள சித்தர்கள், இப்போ கலியுகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள்.
ம். ம்.
அந்த சித்தர்கள் தான் வந்து என்னன்னா 18 சித்தர்கள்.
ம்.
அகத்தியர்லேருந்து, புழுப்பாணியிலேருந்து, கோரக்கர்லேருந்து, போகர்லேருந்து வரக்கூடியவர்கள் 18 சித்தர்கள்.
ஆ. ம்.
இந்த 18 சித்தர்களுக்கு அம்மா யார், அப்பா யார், யாருக்கும் தெரியாது.
ம்.
இப்போ ஒரு குரூப் சித்தர்கள் டிவியில் விளம்பரம் போட்டுட்டு நிறைய பட்டை போட்டு வர அந்த சித்தர்கள், அவங்கள சித்தர்கள்னு நம்ம வந்து எடுக்கிறது இல்லை.
ம். ஓகே.
அந்த 18 சித்தர்களுடைய அருள் பெற்றவர்கள் அல்லது அந்த 18 சித்தர்கள் தன்னை ஆட்கொண்டவர்கள் சித்தர்களாக இப்போ மாறுவாங்க, சித்த புருஷ அவதாரங்கள்.
ம். ம்.
அப்போ இவங்கெல்லாம் வந்து ஏன் வந்து மனிதர்கள்ட்ட வந்து பேசுறது இல்லை?
ம்.
நம்ம பொதுவாக என்னுடைய அனுபவ ரீதியாக சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சித்தர்களை வந்து இந்த நொந்து கொள்கின்ற மனோநிலை மனிதர்கள்ட்ட இருக்கு.
ம். ஓகே.
பொண்டாட்டி குழம்புல உப்பு போடல, கோரக்கரே நீ கேட்க மாட்டியா?
ஓகே.
எதிர் வீட்டுக்காரன் மட்டும் புதுசு புதுசாக பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்குறான், கோரக்கரே ஏன் பொண்டாட்டிக்கு நான் எப்போ வாங்கி தர்றது?
ம். ம்.
அப்புறம் நம்ம இல்லாத டயத்தில் இந்த மனைவி போய் உக்காந்துட்டு உன்னை வந்து இந்த சித்தரை கும்பிட்றாரு, அந்த சித்தரை கும்பிட்றாரு, 20 வருஷமாக கும்பிட்றாரு, 50 வருஷமாக கும்பிட்றாரு, அவங்க பாட்டங்காலத்துலேருந்து கும்பிட்றாரு, எனக்கு ஒரு வைர நெக்லஸ் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிற, அந்த மூணாவது வீட்டுக்காரி மட்டும் புதுசு புதுசாக போகிறாள்.
ம். ம்.
சித்தர்கள் வந்து பணம் காய்க்கிற மரம், ஏடிஎம் மிஷின் இல்லை.
ம். ஓகே.
அப்போ முதல்ல வந்து தன்னை தான் உணரணும், தன்னுடைய நிலை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
சித்தர்கள் என்ன பண்ண முடியும்?
ம்.
ஒரு மனிதனுடைய கர்மாவை மாற்றி அமைக்க முடியும். இதுதான்.
ஓகே.
அவங்கள்ட்ட போய் சின்ன விஷயங்களுக்கு, அல்ப விஷயங்களுக்காக போகும் பொழுது அவர்கள் பேச மாட்டாங்க தான். ஆனால் நான் நிறைய சித்தர்கள்ட்ட பேசியிருக்கேன்.
ம்.
பாம்பாட்டி சித்தரும் கோரக்கர் சித்தரையும் நேரடியாக தரிசனம் பண்ணியிருக்கிறேன்.
நேரடியா நீங்க பார்த்துருக்கீங்க.
நேரடியாக தரிசனம் பண்ணியிருக்கேன். அது எல்லாராலையும் முடியும்.
ம்.
அதற்குண்டான மந்திரமும் என்கிட்ட இருக்கு.
ம்.
எல்லாம் நேரடியாகவே தரிசனம் பண்ணியிருக்கேன். அவங்க கையிலேருந்து நிறைய பொருட்களும் நான் வாங்கியிருக்கிறேன்.
ஓகே.
அதை தவிர இப்போ கலியுகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள், கணக்கம்பட்டி சித்தர் எல்லாட்டையுமே பேச மாட்டார்.
ம்.
எங்கிட்ட நிறைய பேசுவார், மனம் விட்டு பேசுவார், நிறைய நேரம் பேசியிருக்கோம்.
ம்.
உலக புகழ் பெற்ற சினிமா இசை, பேரே சொல்லக்கூடாது, வேறு வழி இல்லாதனால சொல்கிறேன். உலக புகழ் பெற்ற சினிமாக்காரர் ட்ரம்ஸ் சிவமணி என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறார்.
ம். ம்.
கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட போகிறோம். அவர் வீட்டு வாசலில் போய் நின்ன உடனே அவருக்கு வந்து சிவமணியும் தெரியாது, வேறு எந்த மணியும் தெரியாது, எல்லாருமே ஒன்று தான்.
ம்.
ஏழை, பணக்காரர், ஆண், பெண், அரசியல்வாதி, எந்த வித்தியாசமும் தெரியாது.
ஓகே. ம். ஓகே.
அவரை பொறுத்த வரைக்கும் மனிதன், அவனுடைய கர்மாவை கழுவி போவதற்காக இங்கே வந்திருக்கிறான், இவ்வளோதான்.
ம். ஓகே. ஆ.
சிவமணி போயிட்டு அந்த நிற்கிறாரு, எல்லாருமே கம்பெடுத்து அடிக்க போகிறாரு, ஓடுங்க ஓடுங்கன்றாங்க.
ம்.
அப்போ சிவமணி மட்டும் என்ன சொல்கிறார், அவர் அடித்து தான் என் கர்மா தீரணும்னா தீரட்டுங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம். ஓகே.
அப்புறம் திரும்ப வந்து பேசுகிறோம். அப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் அப்போ சிவமணி உடனே திரும்புகிற மாதிரி தான் ப்ரோக்ராம்.
ம்.
அவர் மேக்சிமம் வெளிநாட்டில் இருப்பார்.
ஆ.
ஏன்னா குருன்னு தான் கூப்பிடுவார். குரு நான் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறார். சரி நீங்கள் போங்க, நான் இப்படியே வேறு காரில் போகிறேன், நீங்கள் இப்படியே போங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
ஆனால் எப்பயுமே கணக்கம்பட்டி சித்தரையை போய் பார்க்கும் பொழுது அப்போ நான் புறப்படுறேங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
அவருக்கு கீழே குனிஞ்சிட்டு இப்படின்னாருனா வந்துடுவேன்.
ம்.
இப்போ போய் என்ன பண்ண போகிற சாமிம்பார். அவருக்கு ஆம்பளையாக இருந்தால் சாமி, பொம்பளையாக இருந்தால் மாரியம்மா, இப்படி தான் அவர் கூப்பிடுவார்.
ஓகே.
சரியா?
வெயிட் பண்ணுன்றார்.
ம்.
சிவமணியை நான் பார்க்குறேன்.
ம்.
அவர் அடுத்தது வேறு வழியே இல்லை, ஐயாவே சொல்லிட்டார்.
ம்.
அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க முழுக்க பேசிக்கிட்டு அவர் ரூம்லேயே இருந்தோம்.
ஓகே.
அப்போ சித்தர்கள் பேசுவாங்க, நம்மளுடைய கர்ம கணக்கை பற்றியோ நம்மளுடைய ஆன்மீக தேடலை பற்றியோ அல்லது பூர்வ ஜென்மத்தில் நமக்கும் அவர்களுக்கும் உண்டான பந்தங்கள் பற்றியோ அந்த பந்தத்தில் ஏற்பட்ட அழுக்குகளை கழுவுறதை பற்றியோ பேசிக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா வீடு கட்டணும், பணம் வேணும், இப்படிப்பட்ட அல்ப காரணங்களுக்காக அவர்கள் பேசுவது இல்லை.
ம். ஓகே. ஸோ சித்தர்கள் வந்து நிறைய ரகசியங்களை வந்து நம்ம கிட்ட மனிதர்கள்கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா மண்ணையும் பொண்ணாக்குற சக்தி வந்து சித்தர்களுக்கு வந்து இருக்கு. கூடு விட்டு கூடு பாயிற சக்தி ஆகட்டும், ஒருத்தருடைய அறிவாற்றலை வந்து இவர் வந்து கிரகிக்கிறதாகட்டும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மந்திரமான விஷயங்களை வந்து சித்தர்கள் வந்து நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் உண்மைதானா? இப்போ நடைமுறையிலையும் அது சாத்தியமா?
ரெண்டு வரையா பிரிக்கலாம். மண்ணை பொன்னாக்கும் வித்தை.
ம்.
உண்மையாகவே மண்ணை பொன்னாக்குற வித்தையே சித்தர்கள் வந்து செய்தார்கள்.
ம்.
என்னுடைய குருநாதர்கள் நிறைய குருநாதர்கள், நிறைய சித்தர்கள். அதில் கோரைப்பட்டி சுவாமிகள்னு பேர்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு ஒரு சின்னதாக ஏதோ ஒரு பொருளை எடுப்பாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுப்பாங்க, அந்த நகைக்கடையில் கொடுத்து காசு வாங்கிட்டு வாம்பாங்க.
ஓகே.
அந்த காசு எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா 6 ரூபாய் அல்லது 7 ரூபாய். அந்த காலத்தில் நான் சொல்கிறது 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு 6 ரூபாய் அல்லது 7 ரூபாய் இருக்கும்.
ம். ம்.
அந்த 6 ரூபாய் 7 ரூபாய் எதற்காக அவங்க எடுத்துப்பாங்கன்னு கேட்டால், ஊதுபத்தி வாங்குவதற்கும் பூஜை பொருட்கள் வாங்குவதற்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர தன்னுடைய சொந்த தேவைக்காக அவர்கள் யூஸ் பண்ணுறது இல்லை.
ம். ஓகே.
ஆனால் அதே நேரத்தில் அவர்களால் தங்கம் செய்ய முடியும்.
ம்.
தங்கம் செய்யும் வித்தையை ஏன் கற்றுக் கொடுக்கல? கற்றுக் கொடுத்தா இவர்களுடைய நோக்கம் முழுக்க ஆன்மீக தேடலில் போகாது.
ம்.
தங்கத்தை எப்படி செய்கிறது, எப்படி பணமாக்குறது, அதில் தான் போகும்.
ம்.
அப்போ இப்படியும் ஒன்று இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் எதுக்குமே ஆகாத ஒரு மண், என்னை பக்குவப்படுத்தி இந்த இடத்துல வந்து 10 பேர்கிட்ட தெரிஞ்சுக்கிற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு கொண்டு வர்றது.
ம்.
நான் ஒரு பெரிய பேசும் தெய்வங்கக்கூடிய ஒரு மாத இதழ் நடத்தினேன்.
ம்.
அந்த இதழினுடைய ஆசிரியராக இருந்தேன்.
ம்.
அப்போ எதுவுமே தெரியாத நான் ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியராக, வெளியீட்டாளராக இன்றைக்கி 10 பேருக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்தது தான் மண்ணை பொன்னாக்கும் வித்தை. இப்போ ஜாதகம் நான் எங்கேயுமே போய் கற்றுக்கல.
ம்.
நான் ஜாதகம் கற்றுக்கிட்டேன், எனக்கு கற்றுதான் யாருமே சொல்ல முடியாது.
ஆ. ம்.
ஆனால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூட்சுமங்களை ஒரு புத்தகமாக எழுதுகிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்.
ம்.
அதற்கு காரணம் சித்தர்கள். இதுதான் மண்ணை பொன்னாக்கும் வித்தை.
ஓகே. ஸோ அப்படி நீங்க ஏதாவது சித்தர்கள் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஸோ நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட மட்டும் சொன்ன ரகசியம், எனக்கு இந்த ஒரு விஷயத்த அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சித்தர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒளிவு மறைவு கிடையாது.
ம்.
என்னுடைய மரண தேதியை எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, தேதியை சொல்லியிருக்கிறாங்க.
உங்களுடைய மரண ஓகே.
அதே போல் இந்த உலகத்தில் எப்பயாவது வந்து ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அந்த இறுக்கமான சூழ்நிலைக்கு உண்டான தீர்வு சொல்லுவாங்க.
ம். ஓ.
உதாரணமாக கொரோனா காலகட்டத்தில் அதை தடுத்து நிறுத்துறதுக்கு சித்தர்கள்ட்ட அதிகாரம் இல்லை.
ம்.
அதிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு மருத்துவத்தை சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த மருத்துவத்தை நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
பிரைம் மினிஸ்டருக்கு மெயிலையும் நான் அனுப்பியிருக்கேன்.
ம்.
ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து டிவியில் போட்டிருந்தாங்க, இந்த கொரோனாவுக்கு தீர்வு வந்து சொல்லக்கூடியவர்கள், மருத்துவத்தை சொல்லக்கூடியவர்கள் எங்களுக்கு பண்ணலாங்கும் போது நான் மெயில் அனுப்பினேன்.
ஓ. ம். ஓகே.
அது மாதிரியான அந்த மருத்துவத்தை சொல்லுவாங்க.
ம்.
அதை தவிர அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவர்கள் பற்றிய நமக்கு வந்து ஏதாவது ஒரு இனம் புரியாத ஒரு கேள்வி, எங்கேயுமே இந்த கேள்விக்கு பதில் தெரியாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
சித்தர்களை வந்து எல்லாருமே வணங்கலாம். சித்தர்கள் அப்படிங்கும்போது அவங்கள மூன்றாவது மனிதராக நீங்கள் பார்க்காதீர்கள்.
ம்.
அவங்க மிஞ்சி போனால் உங்களுடைய தாத்தா, முப்பாட்டன், அவ்வளவுதான்.
ம். ஓகே.
அதில் யார் உங்களுடைய தாத்தான்னு எடுக்கணும். இந்த 18 பேரில் யார் நம்மளுடைய தாத்தா, யாருக்கும் நமக்கும் கனெக்ஷன் இருக்குது, அது மட்டும்தான் எடுக்கணும்.
ம்.
சித்தர்களை வரவழைப்பதற்குண்டான மந்திரம் எல்லாருமே சொல்லலாம்.
ம்.
சித்தர்கள் வருவார்களா? வருவார்கள்.
ஓகே.
என்னன்னா சித்தர்கள் மந்திரத்தை சொல்லி சித்தர்களை நம்ம பூஜை பண்ணிட்டோமா உடனே கோடி சொன்னா அந்த எண்ணம் வேண்டாம்.
ம். ஓகே.
ஆன்ம பரிசுத்தம், அதை சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, கர்மா அப்படின்றது.
ம்.
இந்த கர்மாவை வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, கர்மா என்பது ஒன்று தான், கர்ம கணக்கு. ஆனால் இந்த கர்ம கணக்கின் அடிப்படையில் எல்லாமே நடக்குது.
ம்.
அதை சித்தர்கள் நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ம கணக்கின் அடிப்படையில் தான் எல்லாமே நடக்கிறது.
ம்.
ஆனால் சித்தர்களை நீ சரணடைந்து விட்டால் விதியை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை சித்தர்களுக்கு உண்டு.
ம். ஓகே.
நீ 35 வயசுல செத்து பெண்ணுன்னு உன் தலையில எழுதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த விதியை மாற்றி எழுதி நீ உயிரோடு இருந்தால் ஒரு 10 பேர் நல்லா இருப்பாங்கன்னா இன்னொரு 40 வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் போடுவாங்க. அது அவர்களால் முடியும்.
ஓகே. ம்.
விதியை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை அவர்களுக்கு இருக்குது. அப்போ அவங்க எப்படி அதை கணக்கெடுப்பாங்க? கர்மா கணக்கு தான், கர்மாவின் கணக்குப்படி தான்.
ம்.
ஆனால் கர்ம கணக்கிற்கு கீழ், கர்ம கணக்கிற்கு உட்பட்டு, கர்ம கணக்கின் பார்வையில், கர்ம கணக்குப்படி, அதை அப்படியே மூணா பிரிச்சுக்கணும்.
ம். ஓகே. ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
கர்ம கணக்குப்படி, கர்ம கணக்கிற்கு கீழ், கர்மாவிற்கு உட்பட்டு, இப்படி மூணா பிரிக்கிறாங்க.
ம். ஓகே. ஓ.
இப்போ முனுசாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, 35 வயசுல அவருக்கு ஹார்ட்ல பெரிய ப்ராப்ளம், சாக போறார்.
ம். ம்.
இந்த முனுசாமி இன்னொரு 10 வருஷம் வாழ்ந்தால் மட்டும்தான் அவருடைய குடும்பம் நல்லா இருக்கும்.
ம்.
அப்போ கர்மாப்படி அவர் 35 வயசுல இறக்கணும்.
ஓ.
கர்மாவிற்கு உட்பட்டு, கர்மாவுக்கு கீழ் அப்படிங்கும்போது இந்த முனுசாமியினுடைய தகப்பனார், தாயார், அண்ணன், தம்பி இவங்கெல்லாம் என்னென்ன விதமான புண்ணியங்கள் செய்தார்கள் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இங்கே போடணும்.
ம். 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 ஓகே. ஓகே.
இது ஒரு பெரிய கணக்கு. இந்த கணக்கை சித்தர்களால் மட்டும்தான் செய்ய முடியும். அதுக்காக தான் சொல்லுவேன், அதாவது ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு நம்ம வணங்கிட்டோம் அப்படின்னா 100 சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு வந்ததுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும்.
ஓகே. ஸோ இப்போ ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற மாதிரியான சித்தர்களை வந்து தான் வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மைதானா?
இது காலப்போக்கில் சமீபத்தில் இப்போ நிறைய பரபரப்பாக யூடியூப்பில் வந்துட்டு இருக்கிறது தான் அது.
ம். ம்.
அப்படி இல்லை, மொத்தம் 18 சித்தர்கள்.
ஓகே.
இந்த 18 சித்தர்களுமே வந்து அவங்க அப்பா அம்மா கிடையாது, அவதார புருஷர்கள் தான்.
ம். ஓகே.
அந்த 18 சித்தர்களுடைய வாரிசுகளாக நாம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவர்களை நாம் வந்து போயிட்டு பிரார்த்தனை பண்ணலாம், வணங்கலாம்.
ம். ஓகே.
ஆனால் சித்தர்களை வணங்குவதற்கு மட்டும் சாஸ்திரங்களும் கிடையாது, சம்பிரதாயங்களும் கிடையாது.
ஓகே.
அப்போ சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் எந்த சித்தரை வேணாலும் வணங்கலாம், அது உங்களுடைய மனநிலையை பொறுத்தது.
ம். ஆ.
ஆனால் இல்லைங்க, எந்த சித்தரை வணங்குனா என் மனசு ஒட்டும், அது எனக்கு தெரியலையே.
ம்.
18 சித்தர் பேரையும் ஒரு பேப்பரில் எழுதி போடுங்க, சுருட்டுங்க, பூஜை ரூமில் வைங்க, குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி காமிச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு என்னுடைய முப்பாட்டனுடைய பேரை எடுத்துக்கிட்டுன்னு சொல்லி அதுலேருந்து ஒரு பேரை எடுங்க.
ம். ம். ம்.
எந்த பேர் வருதோ அதுதான் உங்களுடைய முப்பாட்டன்.
ஓகே.
அந்த முப்பாட்டனை நீங்கள் வந்து வணங்குது நேரில் அவரை சந்திக்கிறதுக்காக தரிசனம் பண்ணுறதுக்காக வணங்கணுமா, இல்லை முன்பு நீங்கள் சொன்ன மாதிரி தங்கம் செய்கிற வித்தைக்காக வணங்கணுமா, அல்லது மருத்துவத்தில் தெளிவு பெறுவதற்காக வணங்கணும்?
ம். ம்.
நிறைய மருந்துகள் சொல்லுவாங்க சித்தர்கள்.
ம்.
மருந்துகள் அப்படின்னு மருந்து பாசை அவங்க தான், ஒரு ஒரு மூலிகையை உருவாக்குனதே அவங்க தான்.
ம்.
உங்களுக்கு தேவையான அத்தனை, அதாவது இந்த உலகத்தில் எத்தனை விதமான வியாதிகள் இருக்கோ அத்தனை விதமான வியாதிகளுக்கு உண்டான மருந்துகளை சித்தர்களால் சொல்ல முடியும்.
ஓகே.
அது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை அது எதையுமே தேவையில்லை, எனக்கு பணம் மட்டும்தாங்க வேணும், நான் குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும், இவ்வளோதான்.
ம்.
அதற்கு அதாவது ஒரு அரிசி இருக்குது, இந்த அரிசியை தயிரோட சேர்த்துட்டோம்னா தயிர் சாதம், புளியோட சேர்த்தோம்னா புளி சாதம், கொஞ்சம் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சிக்கன் போட்டோம்னா அது பிரியாணி, இப்படி மாறுது இல்லையா?
ம். ம். ம்.
மூல மந்திரம் என்பது ஒன்று தான்.
ஓகே.
அதை பிரயோகிக்கும் முறை ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு போகணுமா, அல்லது இந்த ஜென்ம முக்தி என்பதை அடையணுமா, அல்லது இறைவனோடு இரண்டரை கலக்கிறதை நோக்கி பயணம் பண்ணணுமா, அல்லது இகபர வாழ்க்கை குடும்பத்தில் நான் சந்தோஷமாக இருக்கணுமா, இவ்வளோதான்.
ம்.
அதை தேர்ந்தெடுத்து நாம் வந்து பண்ணக்கூடிய முறைகளில் அதில் வெற்றியை நம்ம காணலாம்.
சார், நிறைய விஷயங்கள் சித்தரை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த ஒரு நேரம் போதாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த நேர்காணல்களில் நம்ம இதை பற்றி இன்னும் விரிவாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நேரமின்மை காரணமாக இந்த நேரத்திலையும் சித்தர்களை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய மறைமுகமான விஷயங்களா நாங்கள் எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய இந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.